Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மே மாத ராசி பலன்கள். முதலில் மே மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவானும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கு. இங்கே சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். இந்த மே மாதம் 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் மீனத்திலிருந்து மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ மேசமனையில் சூரிய பகவான் உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி சூரியன் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த மே மாதம் 14ஆம் தேதி இதுவரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சந்திரன் மனோகாரகனான சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் மிதுனத்தில் வீற்றிருக்கு. செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சமாக அமர்ந்திருக்க இந்த மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் அதாவது மீனத்திலிருந்து கும்பமனைக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலனை தரும், என்ன மாற்றங்களை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது நல்லது. நீச்சமானாலும் நீச்ச பங்கமாக அமர்ந்து ராசியை பார்ப்பது ராசியை வலுவுடையதாக்கும். ஸோ இது எது வரைக்கும் இருக்குன்னா 7ஆம் தேதி வரைக்கும். ஸோ 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும். 8ஆம் தேதி ஆகும்போது அந்த புதன் பகவான் எங்கே வந்திருக்கார்? 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் போய் அமருகிறார். ஸோ அப்போ என்ன, நீங்கள் போய் 8ல் உட்கார்ந்துருக்கிற மாதிரி அர்த்தம். ஒரு வலி வேதனை, அப்போ கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுக்கும். எது வரைக்கும்? இந்த மே மாதம் 24ஆம் தேதி வரை. ஸோ 25ஆம் தேதிக்கு அப்புறம் பாக்கியஸ்தானத்தில் போய் அமருது ஒரு நல்ல தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அந்த இடைப்பட்ட 8ஆம் தேதியிலிருந்து 24 வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் நெகட்டிவ்ங்கிற எண்ணத்தில் இருக்கிறனால எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் உங்களுக்கு மனசில், அதாவது உங்கள் மனசு உள் மனசு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு போகக்கூடாது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, வேலையில் கோவப்பட்டு வேலையை விடுறது, ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களை அந்த காலகட்டத்தில் தவிர்ப்ப வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, வேலை சார்ந்த விஷயங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதி 7ல் இருக்கிறது, தனக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான். ஆனால் 7ஆம் தேதி 8ஆம் தேதியில் 8ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ என்ன, கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷராக இருக்கும், உங்களை நகர்த்தும், ட்ராவல் பண்ண வைக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஒரு 3 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு 4 மணி நேரம் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது புதிய தேடுதல் விஷயத்துக்கு போவீங்க. அதாவது குறிப்பாக இந்த தகவல் தொடர்பு துறை சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்கள புதிய கண்டுபிடிப்புகள், மற்றவர்களால் தெரியப்படுத்தாத மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்களுக்குள்ளே சென்று அதை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். 8ஆம் இடம் என்பது வலிவேதனை என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம். அப்போ புதிய திடீர்னு ஒருத்தருக்கு வேலை மாறுதல் கிடைக்கும், மாற்றங்கள் நடக்கும், துறை ரீதியான மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர் நடக்கும், அல்லது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கும். என்ன கொஞ்சம் அழுத்தம், திருச்சல், ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். வேலை மட்டும் விட்டுறக்கூடாது, அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது, கோபத்தை விட்டுறக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டாலே போதும். வியாபாரம் சிறப்பாக இருக்க போது நல்ல புத்திஸ்தானம், மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார், மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட வியாபார யுக்தியை கடைபிடித்து நல்ல செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த கன்னிராசினருக்கு நிச்சயமாக உண்டு. சரி, பொருளாதார விஷயங்கள் ஏதாவது குறை வந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இந்த ஏப்ரல் 14க்கு அப்புறம் குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குரு இதுவரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10இல் குரு போனால் ஒரு மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அமைப்புக்கேற்ப தொழில், வேலை, வியாபாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக தனவருவாயை பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா குரு 10லிருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தனத்தை கொடுப்பார். தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பல்லவா? அதே சமயத்தில் இந்த 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் உச்சபலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இந்த கன்னிராசினருக்கு ஏற்படுத்த போவதில்லை. நிச்சயமாக பணம் கொடுக்கும். பணம் வருதுன்னா ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு மாற்றம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல வேலை கிடைக்கலங்கிற நல்ல வேலை, படிப்புக்குண்டான வேலை இல்லாதவங்க நல்ல படிப்புக்குண்டான வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இப்படி நம்ம பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. 2ஆம் இடத்தை குரு பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்ய போகிறீர்கள். குடும்பத்தில் குதூகலமாக இருக்க போகிறீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் வீட்டுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன பொருள்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த பொருள்கள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தின் தொடக்கமாக இந்த மே மாதம் நிச்சயமாக அமையப்பெறும்.
நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். சுகஸ்தானம் விருத்தி அடைய போகிறது. சுகத்தில் ஒரு தொந்தரவு இருந்தவர்கள் சரி செய்யப்படுவீர்கள். ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டம். ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய வீட்டை கொடுக்கக்கூடியவன், வாகனத்தை கொடுக்கக்கூடியவன், தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், ஸோ இது எல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து தன் வீட்டை தானே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மே மாதம் 14க்கு அப்புறம் அமைகிறது. அப்போ என்ன, நான்காம் இடம் வலுப்படுத்த போகிறது. அந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கப் போகிறார். அப்போ வீட்டில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்க போகிறது. வீட்டில் பிடிக்கல, வீட்டில் சண்டை சச்சரவு, வீட்டில் இருக்கிறத விட எங்கேயாவது போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தவர்கள் இப்போ வீடு உங்களுக்கு புனிதமாக போகிறது. வீட்டில் இருக்க போகிறீர்கள். இதுவரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் இப்போ நீங்கள் சொந்த வீடுக்கு மாறப்போகிறீர்கள். அதற்குண்டான அடித்தளத்தை இந்த மாதம் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு அது ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு ஏதுவான ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையப்பெறும். எப்போ? இந்த மே 14ஆம் தேதிக்கு அப்புறம். குழந்தை நன்றாக இருக்குமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நம்ம குடும்பத்தில் ஒரு புது உறவு நமக்கு வருமா? அப்போ குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கு. அப்போ என்ன நிகழ்வு? ஒரு புதிய உறவு, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்போ உங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் சேர்ந்துட்டார். ஒரு திருமணம் ஆகுது, குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைந்து கொள்கிறார். ஸோ இது உங்களுக்கு இருக்கு. காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கு. நிறைய பேர் காதல் இருக்கு, காதல் உறவு அமையும். ஒரு நல்ல நண்பர்கள் நண்பிகள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. காதல் வயப்படக்கூடிய, காதல் உருவாகக்கூடிய, ஏற்கனவே காதல் இருக்கக்கூடியவர்கள் காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. அப்போ எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்? மூன்றாம் நபர்கள் என்று சொல்லக்கூடிய, அந்நியர்கள் என்று சொல்லக்கூடிய, முன்பின் தெரியாதவர்கள் என்று சொல்லக்கூடியவரோட கவனமாக இருக்கணும். அப்படி அந்த விஷயத்தில்தான் உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும்.
ஆனால் நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வெளிநாட்டு வாணிபம் சார்ந்த விஷயத்துக்கு, அல்லது நீங்கள் ஏற்கனவே ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, அல்லது வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒருத்தரால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அங்கிருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் ராகு பகவான் வந்து அமர்கிறார். அப்ப ராகு எங்க இருக்காரோ அந்த இடத்தை கெடுப்பார் அல்லவா? அப்ப கடனை கெடுப்பார். கடனை முதலில் அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையப்பெறும். ஆனா கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதுக்குள்ளே இறக்கி விடும். ஆனால் ஜெயிப்பீங்க, அது வேற விஷயம். அதுக்குள்ளே போகும். அப்போது நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதையும், எதிர்ப்புகள் இருந்தால், அதாவது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு நார்மலாகவே நீங்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். புதன்னாலே ரெட்டத்தன்மை. ஸோ வளைவு நெளிவு சுழிவாக செயல்படக்கூடிய தன்மை இயற்கையாகவே இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதம் வளைவு நெளிவு சுழிவாக செயல்படுவீர்கள். அப்படி செயல்பட்டால் உங்களுக்கு நன்று. அழுச்சல் திருச்சல் ப்ரெஷர் இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல நடிகராக இருக்க வேண்டும். நடிப்பது நல்லது. வேலையை செய்யக்கூடிய இடத்தில் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் நடிக்கணும், இரட்டத்தன்மையோடு செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல. ஏன்னா சூரியன் போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். அப்போ சூரியன் போய் 8ல் இருக்கின்ற காரணத்தால் தகப்பன் சார்ந்த ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அரசுனுடைய விதிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதம் அரசு சம்பந்தப்பட்ட, அதாவது அரசுக்கு விரோதமான செயல்பாடுகள், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சரியாக வச்சுக்கிறது சிறப்பு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் 8ல் போய் மறைகிறதுனால ஒவ்வொரு புதன்கிழமை என்று பெருமாளை சென்று வழிபடுவதும், அதே சமயத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவது இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல தன்மையை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மே மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் நிச்சயமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்தில் எந்த தசா அல்லது புத்திநாதன் நடந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. அந்த தசாநாதன் வலிமையாக இருக்காரா, ஆட்சி பலத்தோட, உச்ச பலத்தோட, மூல திரிகோண பலத்தோட, திக்பலத்தோட வலிமையாக இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்கா, இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து தசை நடத்துதா, இல்லை அதாவது எப்படி சுபகிரகத்தோட தன்மையில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் ஏற்றம் குறைவு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரம் எப்படி இருக்குது, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.